பதினைந்து குற்ற வழக்குகள், பாலியல் குற்றவாளி, பெண்களை மிரட்டி வன்கொடுமை செய்யும் கொடூரன், அண்ணா பல்கலைக்கழகத்தின் பாலியல் வழக்கில் கைதான ஞானசேகரன். இந்த கொடூரனுக்கும் திமுக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனுக்கும் இடையில் இருக்கும் உறவு என்ன? துணை முதல்வர் வரை இவன் நெருங்கும் அளவிற்கு அந்த பகுதியில் இவனுக்கு செல்வாக்கு வளர்ந்தது எப்படி? சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாலை நேரத்தில் தன்னுடைய பாய் ஃப்ரெண்டுடன் மாணவி ஒருவர் பேசிக் கொண்டிருக்க அந்த நேரம் திடீரென கேம்பஸிற்குள் வந்த ஞானசேகரன் என்ற நபர் அவர்களை மிரட்டி இருக்கிறான். மிரட்டியதோடு மட்டுமல்லாமல் அந்த பெண்ணுடன் இருந்த பையனை கன்னத்தில் ஓங்கி அறைந்து விரட்டி இருக்கிறான். திடீரென அந்த மாணவியின் தலைமுடியை பிடித்து, ஒழுங்கா நான் சொல்றதை செய், இல்ல உன்னோட வீடியோவை உங்க சாருக்கு அனுப்பிடுவேன், சோசியல் மீடியாவுல போட்டு உன்னை அசிங்கப்படுத்திடுவேன் என்று மிரட்ட என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த மாணவி அச்சத்தில் நடுங்கி போய் இருந்திருக்கிறார். பயத்தில் இருந்த மாணவியிடம் ஆடைகளை கலற்றச் சொல்லி பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதோடு, வேண்டாம் என்னை விட்டுடுங்க அண்ணா, எனக்கு பீரியட்ஸ் என்று சொன்ன பிறகும் வாய்வழி உறவில் ஈடுபடச் சொல்லி அந்த மாணவியை பாலியல் வன்முறை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டான் ஞானசேகரன். இவனை போலீசார் பிடித்த பிறகு பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனுடன் ஞானசேகரன் நெருக்கமாக எடுத்துள்ள புகைப்படங்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புரோட்டோகாலை ஃபாலோ செய்யும் அரசு துறை பதினைந்து குற்ற வழக்குகளில் தொடர்புடைய ஒரு நபரை எப்படி இவர்களுடன் நெருக்கமாக அனுமதித்தது என்ற என்ற கேள்வி எழும்புகிறது. ma supramaniyan வாக்கிங் செல்லும் போது அவருடன் வாக்கிங் செல்வதை ஞானசேகரன் வாடிக்கையாக கொண்டதாக சொல்லப்படுகிறது. அந்த பவரை பயன்படுத்தித்தான் யூனிவர்சிட்டிக்குள் அவனால் செல்ல முடிந்திருக்கிறது. கோட்டூர்புரம் பகுதிகளில் நடக்கும் திமுக நிகழ்ச்சிகளுக்கு பணத்தை அள்ளி இறைக்கும் ஒரு நபராகவும் இந்த ஞானசேகரன் வலம் வந்திருக்கிறான். அடையாறில் ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட் பிரியாணி கடைகளில் ஒன்றான கிராவிட்டி பிரியாணி கடை ஞானசேகரனுக்கு சொந்தமானதாம். இந்த பிரியாணி கடை ஆரம்பித்த சில வருடத்திலேயே இவனிடம் பணம் அதிகம் புழங்க ஆரம்பித்திருக்கிறது. அதனை பயன்படுத்தி கொண்டுதான் அப்பகுதியைச் சேர்ந்த திமுக வட்ட செயலாளர் சண்முகம் என்பவருடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். அவர் ஏற்பாடு செய்யும் எல்லா திமுக கூட்டங்களுக்கும் பணம் கொடுப்பது இவன்தான் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டும் இதே போன்ற சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார் ஞானசேகரன். அப்பகுதி போலீசாருக்கு எல்லாம் நன்கு தெரிந்த முகம். தீபாவளி, பொங்கல் போன்ற நேரங்களில் போலீசாருக்கு பரிசுகளை வழங்குவது, மாமூலை அள்ளி இறைப்பது என்று அனைவரையும் தன்னுடைய செல்வாக்கு மூலம் தன்வசப்படுத்தி இருக்கிறான். இதன் மூலம்தான் கடந்த பத்து ஆண்டுகளாக குற்றச் செயல்களில் ஈடுபட்டும் தப்பித்த ஞானசேகரன் இன்று போலீசில் சிக்கியுள்ளான்.